ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய டெஸ்ட் போட்டி சாதனையை யாராலும் முறியடிக்க முடியாது, இதுக்கு மேலே முறியடிக்கணும்னா அவங்க பிறந்ததாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சவால் விடுற மாதிரி பேசியிருக்காருன்னு சொல்லலாம் முன்னாள் இலங்கை நட்சத்திர சுழல் பந்து வீச்சாளர் முத்தையா முரளிதரன். அது மட்டும் இல்லாமல் சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, முத்தையா முரளிதரன் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இலங்கை அணி லெஜெண்ட்டுன்னு சொல்லலாம். பல விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. டெஸ்ட் போட்டியில் 800 விக்கெட் எடுத்திருக்காரு. இது வரைக்கும் அது ரெக்கார்டு, யாராலையும் அத்தை முறியடிக்க முடியல. அது குறித்து சில பல கருத்துக்கள் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சாதனையை இதுக்கு மேலே யாராலையும் முறியடிக்க முடியாது, கண்டிப்பாக முறியடிக்கணும்னா பிறந்ததாக வரணும். நான் என்னோட சாதனையை முறியடிப்பது நினைக்கிறது ஒரே ஒருத்தரை தான் நினச்சேன். இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ஜேம்ஸ் ஆண்டர்சன் நினச்சேன். அவர் கூட இப்போ ரிட்டையர் ஆகிட்டார், 700 ப்ளஸ் விக்கெட் எடுத்துட்டு. இதுக்கு மேலே என்னோட சாதனை யாராலையும் முறியடிக்க முடியாது. அது இந்தியா வீரர் அஸ்வினா இருந்தால் கூட என்னோட சாதனை முறியடிக்க வாய்ப்பே இல்லை அவரோட வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓப்பனாகவே பேசியிருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் 800 விக்கெட் எடுத்திருக்காருங்க டெஸ்ட்டில். நம்ம ஜேம்ஸ் ஆண்டர்சன் 700 ப்ளஸ் விக்கெட் எடுத்திருக்கார். அவர் தான் கொஞ்சம் கிட்ட போயிருக்காருன்னே சொல்லலாம், அதுவும் வேகப்பந்து வீச்சாளராக இருக்கும்போது. அப்புறம் ஷெயின் வான் ரெண்டாவது இடத்துல இருக்கார், மூணாவது தான் ஜேம்ஸ் ஆண்டர்சன் இருக்கார். அதனால் இவர் விக்கெட்டை இப்போதைக்கு கரண்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அஸ்வின் தான் 500 ப்ளஸ் விக்கெட் எடுத்திருக்காரு. அவர் தான் முறியடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது தான் நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன கேட்டால் 80% அஸ்வின் நம்ம முத்தையா முரளிதரன் ரெக்கார்டு உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, 20% வேணா இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு பார்த்தீங்கன்னா 37 வயசு ஆயிடுச்சுங்க. இப்போ தான் 515 ப்ளஸ் விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. இதுக்கு மேலே அவர் எடுக்கணும்னா இன்னொரு கிட்டத்தட்ட 270 விக்கெட் எடுக்கணும். இன்னும் அவர் 3 வருஷம் விளையாடுவாருன்னு கேட்டாலே அதே சந்தேகம் தான். 3 வந்து 4 வருஷம் விளையாடினா கூட அவர் விக்கெட் சாதனையை முறியடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பார்க்கலாம். ஏன்னா வருஷத்துக்கு 100 விக்கெட் எடுத்தால் கூட 3 வருஷம் விளையாடினார்னா முறியடிக்கலாம். பட்டு அந்த 100 விக்கெட் எடுப்பாரான்னு கேட்டால் தான் கொஞ்சம் அதிசயம். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஏன்னா அஸ்வின் ஒரு நல்ல போலருங்க, நல்ல ஸ்பின்னர் தான், நான் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பட் இன்னும் கொஞ்சம் அவர் கூடுதலாக ஒரு இணைத்தி ஒரு 650 விக்கெட் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக சொல்லலாம், 3 வருஷத்தில் 50 50 விக்கெட் எடுத்து கூட நம்ம முத்தையா முரளிதரன் சாதனையை அடிப்பாருன்னு சொல்லலாம். பட் அவர் இப்போ அஸ்வினுக்கு வாய்ப்பு இல்லை என்ன கேட்டால். பார்க்கலாம், நம்ம அடுத்த வாரம் பங்களாதேஷ் சீரீஸ் எல்லாம் அஸ்வினோட பர்ஃபார்மன்ஸ் அசுரத்தனமாக இருந்தால் கண்டிப்பாக எல்லா போட்டியும் அவர் அசுரத்தனமாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருன்னா வேணா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி. நீங்கள் சொல்லுங்கள், முத்தையா முரளிதரன் சாதனையை அஸ்வின் முறியடிப்பார் அடிக்க மாட்டாரா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.